ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம். வரக்கூடிய ஆகஸ்ட்டு 16ஆம் தேதி Krishna jayanthi. Krishna jayanthi வழக்கமாக பார்த்திங்கன்னா ஆவணி மாதத்தில் தான் வரும். ஆனால் இந்த ஆண்டு பார்த்திங்கன்னா ஆடி மாதத்தில் வருது. ஆடி மாதத்தின் நிறைவு நாளான அந்த கடைசி நாளில் வருது. ஆகஸ்ட் 16ஆம் தேதி சனிக்கிழமை அன்று Krishna jayanthi கொண்டாடப்பட உள்ளது. கிருஷ்ணர் வந்து அவதரித்தது வந்து ஆவணி மாதத்தில். தேய்பிறை அஷ்டமியும் ரோஹிணி நட்சத்திரமும் இணைஞ்சி வர நாளில் தான் கோகுலாஷ்டமி நம்ம கொண்டாடுவோம். ஆனால் ஆகஸ்ட் 16ஆம் தேதி தேய்பிறை அஷ்டமி திதி மட்டுமே உள்ளது. ஆகஸ்ட் 17ஆம் தேதி தான் ரோஹிணி நட்சத்திரமும் சேர்ந்து வருது. ஆகஸ்ட் 16ஆம் தேதி கார்த்திகை நட்சத்திரம் தான் வருது. இதனால் திதியை அடிப்படையாக கொண்டாடுபவர்கள் வந்து ஆகஸ்ட் 16ஆம் தேதியும், நட்சத்திர அடிப்படையில் கொண்டாடுபவர்கள் வந்து ஆகஸ்ட் 17ஆம் தேதியும் Krishna jayanthi கொண்டாடலாம். காரணம் வந்து கிருஷ்ணர் அவதரித்த நாளை வந்து சில சமூகத்தினர் வந்து கொண்டாடுவாங்க. கோகுலத்திற்கு வந்த நாளை வந்து மறுநாள் வராரு இல்லையா, அந்த நாளை சிலர் வந்து கோகுலாஷ்டமியாக கொண்டாடுவாங்க. அவரவர் விருப்பத்தை பொறுத்து நம்ம கொண்டாடிக்கலாம்.